கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் நல்வாழ்த்துதல். அடியேன் பாஸ்டர் சத்யராஜ், காந்திநகர் அழகாபுரி பகுதியிலிருந்து ஒரு தியானம். கர்த்தர் சவுலை ராஜாவாக ஏற்படுத்துகிறார். முதலாவது ஒரு வேலை கொடுக்கிறார், அமலேக்கியர்களை அழிக்கும்படியான ஒரு வேலை. ஆனால் சவுல் அதை முற்றிலுமாக அழிக்கவில்லை. அப்போ நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா 1 சாமுவேல் 15:3 சொல்றாரு, அழிச்சிரு எல்லாத்தையும் அப்படின்னு. ஆனா கர்த்தர் அழிக்க சொன்னதை சவுல் அழிக்காததுனால அதுவே சவுலை அழித்து விட்டது அப்படின்னு சொல்லி 2 சாமுவேல் 1வது அதிகாரம் 2லிருந்து 10 வரைக்கும் படிக்கலாம். எதை கர்த்தர் அழிக்க சொல்றாரோ அதை அழிக்கலைன்னா அது நம்மளை அழிச்சிரும். ஆகையினால அது நம்மளை அழிக்கிறதுக்கு முன்னாடி நாம் அதை அழிச்சிடணும். அதைத்தான் பவுல் தன்னுடைய நிருபங்களிலே சொல்லுகிறார். எபேசியர் 4:22, கொலோசியர் 3:9 ஆகிய வசனங்களை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா, பழையவைகள், அந்த பழைய காரியங்களை அழிச்சிடணும் அப்படின்னு சொல்லுவார். ஸோ பழைய பாவங்கள் நமக்குள் இராதபடி, பழைய செய்கைகள், பழைய மனுஷனுக்குரியதான செய்கைகள் நமக்குள் இராதபடி அதை எப்படி அழிக்கணும்னா சிலுவையில் அறைஞ்சு தான், சிலுவையில் அடித்து தான் நாம் அதை அழிக்கணும். ஆகையினால பழையவைகள், பழைய பாவ காரியங்கள், பழைய மனுஷனுடைய செய்கைகள், இவைகள் எல்லாத்தையும் கர்த்தர் அழிக்க சொல்றாரு. அதை அழிக்கலைன்னா அது நம்மளை அழிச்சிரும். ஆகையினால நம்மளை அதை அழிக்கிறதுக்கு முன்னாடி நாம அதை அழிச்சிருவோம். கர்த்தர் நமக்கு கிருபை பாராட்டுவார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும்.